மதிப்பிற்குரிய கடகம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கடகம் ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நாம் அந்த பதிவில் பார்த்துடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே சனி பெயர்ச்சி பலன்களும் இருக்குது, குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி பலன்களும் இருக்குது. அப்போ இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில் கடகராசி நண்பர்களுக்கு ஏதாவது வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படுமா, முன்னேற்றம் ஏற்படுமா, நிறைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளோட எதிர்பார்ப்புகளோட நீங்கள் இருக்கிறீங்க. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்ன பலன் கொடுக்குது அதை நம்ம தெளிவாக பார்த்துடலாம். பொதுவாக கடகராசி நண்பர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால், இந்த கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு துரோக பாதகங்கள் ஒருத்தர் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த செய்யக்கூடிய நபர் ஒரு பெற்ற தாய்க்கு நாம் இடைஞ்சலை கொடுத்தால் எப்படி இருக்கும்? அந்த பெற்ற தாயினுடைய கண்களிலிருந்து கண்ணீரை வர வைத்து பார்த்தால் அந்த தாயினுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடியவர்கள் தான் இந்த கடகராசி நண்பர்கள். அப்போ யாராக இருந்தாலும் இந்த கடகராசி நண்பர்களை மட்டும் தயவு செய்து கஷ்டப்படுத்தி பார்க்காதீங்க. இந்த பிறவியில் இல்லைனாலும் சரி, அடுத்து எந்த பிறவியில் நாம் பிறந்தாலும் சரி, இந்த கடகராசி நண்பர்களுடைய கண்ணீர் அப்படிங்கிறது ஒரு ஆனந்த கண்ணீராக இருந்தால் நம்மளை அடுத்து நல்லா வாழ வச்சிரும். நமக்கு எப்பவுமே சந்தோஷம் மகிழ்ச்சி நிறைந்ததாக நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு ரணவேதனைப்பட்டு வலி வேதனைகளை தாங்க முடியாமல், மற்றவர்கள் செய்த துரோகபாதங்களை தாங்க முடியாமல் அவங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த கண்ணீருக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாது. அந்த கண்ணீர் கண்டிப்பாக தண்டிக்கும். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், காலபுருஷனுக்கு நான்காவது வீடு கடகராசி, அதிபதி சந்திரன். சந்திரன் தான் எல்லோருக்கும் தாய். அப்போ தாய் கிரகம் மதிக்கப்பட வேண்டிய ஒன்று. சூரியன் தந்தை கிரகம் மதிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதே மாதிரி தான் சிம்மராசி நண்பர்களுக்கும் மற்றவர்கள் யாரும் துரோகபாதங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கடகராசி நண்பர்களை பற்றி மட்டும்தான். ஆக இவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு ராசி அப்படின்னு சொன்னால் அது கடகராசி தான். இப்படிப்பட்ட கடகம் ராசியை வந்து நாம் சந்தோஷமாக வச்சுக்கிறணும் அப்படிங்கிறது தான். அப்போ கடகராசி நண்பர்களுக்கு நாம் எந்த சூழ்நிலையிலையும் பக்கபலமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க, மற்ற நண்பர்கள் புரிஞ்சுக்கங்க.
இந்த கடகராசியை பற்றி இந்த விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை இருந்துச்சு, அதனால் சொல்லிட்டேன். ஆக ஒரு மனிதன் ஒரு லக்ஸூரியஸாக வாழணும் அப்படின்னு சொன்னால் அந்த லக்ஸூரியஸாக வாழாட்டியும் கூட ஒரு மீடியமான ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிற வீடு, வண்டி, வாகனம், சொத்து பத்து வச்சு ஒரு உயர்கல்வி படித்து தனக்கான குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தகுதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தான் இந்த கடகராசி. அப்போ சந்திரன் கொடுப்பார் இல்லையா? சந்திரன் கொடுப்பார். ஆக ஜாதகத்தில் கடகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சந்திரன் ராசியிலேயே ஆட்சி பெற்று வலிமையாக இருக்கிறனால தாய் மனசு அதிகமாக இருக்கும். ஒரு தாய் உள்ளம் கருணை, அன்பு, ஈவு, இரக்கம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் நான் இவர்களை யாரும் புண்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டேன். அதனால் கடகராசி நண்பர்களுக்கு எப்போவுமே இளகிய மனம் அப்படிங்கிறது இருக்கும். மற்றவர்களை வாழ வைத்து வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலை இருக்கிற கடகராசி நண்பர்களை வந்து நாம் எப்போதும் ஒரு அனுசரணையாக வாழ்க்கையில் இணைஞ்சு பயணிக்கணும் அப்படிங்கிறதான். கடகராசி நண்பர்களை உங்களை பொறுத்த மட்டும் பிரிவுகள் அப்படிங்கிறது உங்களால் தாங்க முடியாத ஒன்று. ஒரு சின்ன வேதனைனாலும் உங்களால் தாங்க முடியாது. வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய துன்பங்களை தாங்கிறதுக்கு எத்தனையோ ராசிக்காரர்கள் இருந்தாலும் மிகச்சிறிய துன்பத்தை கூட அந்த கடகராசினுடைய மனசு ஏற்றுக்கிறார். மனம் அந்த அளவுக்கு மென்மையானது. அதனால தான் கடகராசி நண்பர்களுக்கு செய்கின்ற ஒரு துன்ப காரியங்கள் அப்படிங்கிறது கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒரு தாய்க்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இப்படிப்பட்ட கடகராசி நண்பர்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கத்தோட நம்ம பார்க்கலாம். கண்டக சனியை கடந்து வந்திருக்கிறோம். இப்போ அஷ்டம சனியில் இருக்கிறோம். அப்போ ஏழாம் இடம் எட்டாம் இடம் கடுமையான பாதிப்புகளை நாம் சந்தித்து வாழ்கிறதா வேணாமா, இந்த வாழ்க்கை எதற்கு, ஏன் தான் இந்த ராசியில் என்னை கடவுள் படைச்சாரோ, நான் பிறந்ததே வேஸ்ட்டு, அதுக்கு இல்லாமலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு மனவேதனைப்பட்டு நீங்கள் சொன்ன வார்த்தைகள், புலம்பக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய காதில் விழுந்திருக்கும். உங்கள் வேண்டுதல்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறக்கூடிய அமைப்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். மிகப்பெரிய விடுதலையை கொடுத்துட்டு போகிறார். இனிமே நான் உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் இடைஞ்சல் தரமாட்டேன், நான் உங்களை நல்லா வாழ வச்சு அழகு பார்க்குறதுக்கு தான் இந்த பாக்கியத்தை நான் கொடுத்துட்டு இந்த பாக்கியஸ்தானத்துக்கு நான் போகிறேன், தர்மஸ்தானத்துக்கு போகிறேன். அந்த தர்மஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு நீங்கள் செஞ்ச தர்மத்துக்கும் புண்ணியத்துக்கும் நான் மிகப்பெரிய நன்மைகளை வாரி வழங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ கடகராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மாறி மனசளவில் நம்ம மன அழுத்தத்திலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம விடுபட போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அப்போ கடகராசி நண்பர்கள் உங்களை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் விடுபடக்கூடிய விடுதலை அப்படிங்கிறது, சனி பகவான் கொடுக்கக்கூடிய விடுதலை அப்படிங்கிறது மன அழுத்தத்திலேருந்து விடுபட போகிறோம், மன சங்கடங்களிலிருந்து விடுபட போகிறோம், மன உ உளைச்சலிருந்து நம்ம விடுபட போகிறோம். இந்த மூன்று விஷயங்கள்லேருந்து நம்ம விடுபட்டுட்டோம்னா அடுத்து நம்ம மனசு நல்ல தெளிவாக தெள்ள தெளிவாக செயல்பட ஆரம்பிச்சிடும். எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக எடுக்கும். அப்போ இது வரைக்கும் சனி பகவான் கொடுத்த பாடங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவங்களை நிறையா கொடுத்துருக்குது. கஷ்டப்படுத்திட்டாருன்னு நீங்கள் நீங்கள் நினைக்கிறத விட சனி பகவான் நமக்கு நிறைய ஒரு அனுபவ பாடத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த அனுபவ பாடங்களை வச்சு நாம் இனிமேல் வாழ்க்கையில் எப்படி வாழ்கிறது அப்படிங்கிற சில வழிமுறைகளை நாம் தெரிஞ்சுக்கிட்டு, நல்லது எது கெட்டது எது, நல்லவங்க யார் கெட்டவங்க யார், நன்மை தரக்கூடிய விஷயங்கள் என்ன தீமை தரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களிலும் நீங்கள் பகுத்து பார்த்து செயல்பட்டு வெற்றியடைய போகிறீங்க. அப்போ இது இப்போ வந்து நீங்கள் பக்குவப்பட்டிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லாவே பக்குவப்பட்டீங்க. இந்த வாழ்க்கையே வேணாம்டா சாமி போதும்டா அப்படின்னு சொல்லி நினச்ச காலம் போய் இப்போ நம்ம மனசில் என்ன தோணுது, நாம் வந்து ஏதோ ஒரு சாதிக்கிறதுக்காகத்தான் இந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கிறோம், கண்டிப்பாக நம்ம சாதிக்காமல் இருக்க போகிறது கிடையாது, இனிமேல் நாம் வாழ்வோம், சிறப்பாக வாழ்வோம், மற்றவர்கள் போற்றும்படியாக வாழ்வோம், நம்மளை தூக்கி எறிந்தவர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வெறி வைராக்கியம் உங்களுக்கு வந்திருக்கும், வந்துருச்சு. அந்த ஒரு தைரியம் தன்னம்பிக்கையை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சு போயிட்டே இருக்குங்க. அந்த ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு விடை கிடைக்கும். இதுக்கெல்லாம் முழு காரணம் இதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ட கஷ்டங்கள், நீங்கள் தெய்வத்துக்கிட்ட வச்ச முறையீடுகள், கோரிக்கைகள், அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நிறைவேற போகிறதுனால இந்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அவருடைய வேலையை, குரு பகவானுடைய வேலையை சனி பகவான் செய்வார். அப்போ தன செல்வங்களை கொடுத்து கடன் பிரச்சனையிலிருந்து மீட்டு எடுத்து நாளொரு துன்பத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி நல்லதொரு வாழ்வாதாரத்தை கொடுத்து நல்லதொரு பணம் பொருள் செல்வாக்கியத்தை கொடுத்து நிச்சயமாக வாழ வைப்பார். அந்த நம்பிக்கையோடு இருங்க. குரு பகவான் வேற உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருவார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். விரயஸ்தானத்துக்கு வர்றாரே, என்ன நடக்கும்? மறுபடியும் விரயங்களை கொடுப்பாரா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் அதிபதி. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நண்பர்கள் தான் ஃபஸ்ட்டு எதிரிகளாக இருப்பாங்க.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடியவர் நீங்கள் யாருக்கிட்ட உயிருக்கு உயிராக பழகிறீங்களோ அந்த நண்பர்கள். அந்த நண்பர்களுடைய ஸ்தானத்துடைய அதிபதி நமக்கு குரு பகவான் அப்படிங்கிற பொழுது, சனி பகவான் ஏழாம் அதிபதி, நண்பர்கள் ஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால நிச்சயமாக அந்த சனி பகவான் குருவனுடைய வீட்டில் இருக்கிற பொழுது, இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து அந்த அவர் ராசியை பார்க்கின்ற பொழுது, ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது, எந்த நண்பர்கள் உங்களுக்கு எதிரிகளாக செயல்பட்டார்களோ, எவர்கள் உங்களுக்கு துரோக பாதங்கள் செய்தார்களோ, அவர்கள் மீண்டும் வந்து உங்களிடம் ஒரு வார்த்தையாவது சொல்லி, எப்படி ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை நான் கஷ்டப்படுத்திட்டேன், மனவேதனைப்படுத்திட்டேன், நீ சங்கடப்படாத, இனிமேல் நான் உனக்கு பக்கபலமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி உங்கள் தோளை தட்டி கொடுத்து உங்களை ஆசுவாசப்படுத்தக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்படும். ஏழாம் அதிபதி சனி பகவான் இல்லையா, அவருடைய தசை காலங்கள் உங்களை ரொம்ப வாட்டி வதைச்சிருக்கும். கடகராசி நண்பர்களுக்கு சனி தசையெல்லாம் நடந்திருந்தால் மிகப்பெரிய சிரமம்தான். சூரிய தசை நடந்திருந்தால் அதை விட ரொம்ப சிரமம்தான். ஆக சூரிய தசையும் சனி தசையும் இல்லாத நண்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் மிகப்பெரிய செல்வ வளத்தின் உச்சிக்கு போகக்கூடிய அமைப்பு தான். ஆக இப்பேற்பட்ட சூழ்நிலையில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நாம் பழைய கடன்களை அடைத்து மீண்டும் ஒரு கடனை வாங்கி நமக்கு சுப செலவாக மாற்றக்கூடிய அமைப்பில் ஒரு வீடு கட்ட போகிறேன், ஒரு வாகனம் வாங்க போகிறேன், ஒரு சொத்து பத்து நிலம் வாங்க போகிறேன், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிள்ளைகளுக்காக நான் செலவழிக்க போகிறேன், என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக நான் சில செலவுகள் நான் செய்ய போகிறேன், என்னுடைய குடும்ப தேவைகளை நான் பூர்த்தி செய்ய போகிறேன், அதுக்காக ஒரு கடன் வாங்குகிறேன், அந்த கடன் பிரயோஜனமாக இருக்கும். அதை தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே உங்களுக்கு நடக்க போகிற விஷயம். அப்போ தேவையில்லாத கடன்களிலிருந்து மீண்டும் வெளியில் வந்து ஒரு தேவைக்காக ஒரு கடனை வாங்கி நாம் நம் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்க போகிறோம். இதில் நீங்கள் ரம் எப்போவுமே ஆழமாக சிந்திப்பீங்க. இந்த விஷயங்கள் நடந்தே தீரும். இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக ஒரு கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்படித்தான் வரும். மிகப்பெரிய நோய் நொடி உபாதைகளிலிருந்து நாம் கண்டிப்பாக விடுபடுவோம். இருந்தாலும் புதிய வகையான ஒரு நோய் நொடிகள் நம்மளை தாக்காத அளவுக்கு நம் உடலை வந்து கண்ணுங்க அர்த்தமாக பேணி காத்துக்கிறணும். அது ஒரு முக்கியமான விஷயம். அவர் வந்து ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக புது வீடு, புது சொத்து, வாகனங்கள் அப்படிங்கிறது அமைஞ்சே தீரும். கல்வி, வேலை வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் கடகராசி நண்பர்களுக்கு. அவருடைய ஒன்பதாம் பார்வை எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்ப்பார். ராகு அங்கே தான் இருப்பார். எட்டில் ராகு இருந்தால் படுத்தி எடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. தேவையில்லாத வம்பு வழக்குகளில் மாட்டி விட்டுவார். ஏற்கனவே அஷ்டம சனியிலே நம்ம பட்டுட்டோம், மறுபடியும் ராகு வேற வந்து அந்த இடத்துல உட்காருவார். பேராசைப்பட்டு எதையுமே நீங்கள் செஞ்சிடாதீங்க. பேராசைப்பட்டு எதையுமே நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஒரு எல்எம்எல் பிஸ்னஸில் ஒரு உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கிற கூடாது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறே மாதத்தில் மூணு லட்சமாக மாறும் அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், தேவையில்லாமல் ஒரு ஆள் முளைச்சி வருவார்.
நாம தான் நிறையா பார்த்துட்டோமே, நீ என்ன சொன்னாலும் நான் நம்புவேனா? அந்த மாதிரி நபர்கள் உங்களை அணுகினால் நிச்சயமாக அது வேஸ்ட்டுன்னே வச்சுக்கோங்க. ஆனால் அதை அங்கே அவ்வளோ தூரம் போக வேணாம். உங்களை சுற்றி இருப்பவர்களோட ஒரு சீட்டு போடுங்க, நாம் பத்து பேர் சேர்ந்து சீட்டு போட்டுக்கலாம், அதில் நல்ல ஒரு லாபத்தை நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கூட ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டுக்கு அவர் பணத்தை வாங்குவார். உங்களை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வர வேண்டிய டயத்தில் அவர் கோல்மால் பண்ண ஆரம்பிச்சிருவார். இதுதான் விஷயம். அப்போ வீணான வம்பு வழக்குகளெல்லாம் வருமா? இது நமக்கு தேவையா? அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு தேவையா? அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க. இதை ஆதாரமாக வச்சுக்கிட்டு மற்ற எல்லா விஷயங்களிலுமே இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு மூவ் பண்ணி போயிட்டே இருங்க. அப்போ ஒரு உதாரணம் தான் சொல்கிறோம் இல்லையா? அந்த உதாரணத்தை மையப்படுத்தி எல்லா விஷயங்களையும் நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ புதிய முதலீடுகளை நாம் தவிர்க்க வேண்டும். ஆசாபாசங்களுக்கு நாம் ஆளாகக்கூடாது. பேராசைப்படாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அப்போ இருந்தாலும் குரு பகவான் காப்பாற்றுவார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஒன்பதாம் பார்வை எட்டாம் இடத்தில் விழுகின்ற பொழுது ஆயுள் பலத்தை கூட்டுவார். தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாமையும் இருக்க வைப்பார். இந்த விஷயத்திலெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்க. ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் வாக்குஸ்தானத்தில் குழப்பங்கள் வராமல் பேசுவதுதான் நல்லது. யோசனை பண்ணி பேசுங்க. வாக்கு வன்மையில் ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறாதீங்க. ஏற்கனவே வாக்கு கொடுத்து நாம் நிறைய இடத்துல சிக்கலில் மாட்டியிருக்கிறோம். ஜாமீன் போட்டு சிக்கலில் மாட்டியிருக்கிறோம். மற்றவர்களுக்காக அதை செய்கிற இதை செய்கிறேன்னு சொல்லி முன்னாடி போய் நின்று நாம் மூக்குத்தோல் உறிஞ்சு போயிருக்கிறோம் இல்லையா? இப்படியாக பல விஷயங்கள் நமக்கு பின்னடைவை கொடுத்திருந்தாலும் இந்த இடத்துல நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான். அப்போ மற்றவர்களுக்கு வாக்கு கொடுக்கறத தவிர்த்தரணும். நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருந்தால் பார்த்து பேசிக்கிறணும், விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் இந்த கடகராசி நண்பர்களுக்கு வேண்டும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நம்ம டாப் லெவலில் வந்துருவோமா அப்படிங்கிறத விட ஒரு மீடியமான நிலைமையில் ரொம்பையும் கஷ்டப்படாமல், எப்படி ரொம்பையும் கஷ்டப்படாமல், கஷ்டத்துலேருந்து ரொம்பையும் மீண்டு உச்சிக்கு போகாமல் ஒரு மீடியமான நிலைமையில் நம்ம வாழ்வாதாரம் இருக்கும் நண்பர்களே. அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிற போதுதான் தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி நமக்கு கொடுப்பார். அப்படிங்கிற போது ஒரு ரெண்டரை வருஷ காலம் மறுபடியும் நாம் கவனமாகத்தான் இருந்து பயணிக்க வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் உங்களை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது உங்களை ஒரு சமநிலையோடு வச்சுருக்கும். ஏன்னா ரொம்ப ஆல்ட்ரேஷன் பண்ணி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி தான் இருக்குன்னா இப்படி தான் இருக்கும். அதனால் மறுபடியும் ஒரு சமநிலையோடு தான் நம்ம பயணிக்க போகிறோம். இதை நீங்கள் மனப்பக்குவத்தோடு ஏற்றுக்கிட்டு உங்கள் சுய ஜாதகங்களையும் ஒரு பார்வை பாருங்கள். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் சுய ஜாதகத்தில் யோக தசை தசாபுத்திகள் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த பாக்கியசனி காலத்திலும் விரய குரு காலத்திலும் எட்டில் இருக்க ராகு ரெண்டில் கேது இவர் இருக்க இவர் எப்படி தான் இந்த அமைப்புகள் இருந்தாலும் சுயஜாதகங்கள் மாற்றி அமைக்கும். அப்போ நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பிலெல்லாம் அந்த ஜாதக பலன் இருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்க்க விரும்புனீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழியாக நம்ம பயணிக்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.